முதல் நான் வரை யாவுமே.
என்ன நடக்குதுங்க? எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
சார், நீங்க எப்ப சார் வந்தீங்க? Shut up. என்ன அது இது? காலேஜா இல்ல வேற ஏதாவதுமா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? What is this?
Sir, அது வந்து
வாய மூடு கண்மணி. நல்லா நான் நல்ல பொண்ணுன்னு நினைச்சேன். ஆனா நீங்க ரெண்டு பேரும் பண்ண காரியத்துக்கு உங்களை காலேஜ் விட்டு டிஸ்மிஸ் தான் பண்ண போறேன். முதல்ல உங்க பேரண்ட்ஸை வர வைக்கிறேன்.
ஐயோ, என்ன நடந்ததுன்னு தெரியல. சார் இப்படி கோவப்படுறாரே. பேசாம நம்ம போய் ஏதாவது பேசி பார்ப்போமா? ஆமா, ஏதோ பெரிய பிரச்சனையாட்டிருக்கு. என்ன தவிர பார்த்தாரு, ஏன் அப்படி கத்திட்டு இருக்காரு? ஒண்ணுமே புரியலையே. சார் ப்ளீஸ் சார், உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், வீட்டுக்கெல்லாம் ஃபோன் பண்ணிடாதீங்க சார். ஏற்கனவே நிறைய பிரச்சனை போயிட்டு இருக்கு, இப்ப இது வேற தேவையில்லாதது சார்.
ஆமா சார், ப்ளீஸ் சார், இந்த ஒரு டைம் மட்டும் எங்களை மன்னிச்சு விட்டுருங்க. உங்க ரெண்டு பேர்த்தையும் நான் நல்ல பசங்கன்னு நினைச்சேன். ஆனா நீங்க ரெண்டு பேரும் இப்படி இருப்பீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. சத்தியமா சொல்றேன் கண்மணி, நீ இந்த இடத்துல நிப்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லம்மா. முதல்ல போய் உங்க வீட்டுல ஃபோன் பண்ணிட்டு வரேன். ஐயோ சார், வேண்டாம் சார்.
பிரச்சனை பெருசா இருக்கலாம், நம்மளே என்ன ஏதுன்னு கேட்போம். Excuse me sir.
வா ஸ்வேதா வா. இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னு தெரியுமா? என்னம்மா அது, காலேஜா இல்ல வேற ஏதாவதுமா?
சார், எனக்கு உண்மையுமே இங்க என்ன நடக்குதுன்னு புரியல சார். அவங்க என்ன தப்பு பண்ணாங்க? எதுனாலும் சொல்லுங்க சார், பேசிக்கலாம்.
அத நீயே அவங்க வாயால கேட்டு தெரிஞ்சுக்கோ. எனக்கு சொல்ல அசிங்கமா இருக்கு. ஏன் காலேஜ் இப்படி எல்லாம் இருப்பாங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
என்னடா பண்ண சொல்லுங்க, ரெண்டு பேரும் என்னதான் பண்ணீங்க? மேம், அது வந்து
சொல்லுங்க, உங்க வாயாலேயே அந்த அசிங்கத்தை ரெண்டு பேரும் சொல்லுங்க பார்க்கலாம். ப்ளீஸ் சார், இனிமே இந்த மாதிரி நடக்காம நான் பாத்துக்கிறேன். இந்த ஒரு டைம் மட்டும் எக்ஸ்கியூஸ் கொடுங்களேன். போதும் விஜய், உனக்கு நான் இன்னும் எத்தனை டைம் தான் எக்ஸ்கியூஸ் கொடுக்கணும்னு நீ நினைக்கிற சொல்லு.
ஏய், என்ன தாண்டா பண்ணுன? வாயை திறந்து இப்ப சொல்ல போறியா இல்லையா?
மேம், நானும் கண்மணி லவ் பண்றேன் மேம்.
விஜய்,
கேட்டியோ? அவன் சொன்னது கேட்டியான்னு? மேம், தப்பு தான் மேம். காலேஜில் நாங்கள் பண்ணது தப்பு தான். அது வந்து நானும் கண்மணியும் கட்டி பிடிச்சி நின்று இருந்ததை சார் பார்த்துட்டாரு. Sorry ma'am.
இப்படி ஏன் சொல்ல உனக்கு அசிங்கமா இல்லையா விஜய்? உனக்கு நான் எத்தனையோ இடத்துல சப்போர்ட் பண்ணிருக்கேன். காரணம் என்ன தெரியுமா? என்னதான் நீ தப்பு பண்ணாலும் நீ நல்லா படிக்கிற பையன், உன்னோட கெரியர் வீணா போயிடக்கூடாதுன்னு தான் உனக்கு எல்லா இடத்துலயும் நான் துணையா நின்னேன். ஆனா ஒண்ணு, இந்த விஷயத்துல நான் உன் பக்கத்துல நிக்க மாட்டேன்.
ரெண்டு பேரும் தயவு செஞ்சு டிசியை வாங்கிட்டு போயிட்டே இருங்க. இதுக்கு மேலே என் காலேஜில் உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு இடம் இல்லை. சார், தப்பாக எடுத்துக்காதீங்க. நானும் கண்மணியும் நாளன்னைக்கு கல்யாணம் பண்ணிக்க போகிறோம். ஸோ ப்ளீஸ், இனிமேல் எங்கள் மேலே உங்களுக்கு எந்த ஒரு தப்பும் கம்ப்ளைண்ட்டும் வராது. இந்த ஒரு டைம் மட்டும் எங்களுக்கு எக்ஸ்கியூஸ் கொடுத்து விடுங்க.
என்ன கல்யாணம் பண்ணிக்க போறீங்களா? உங்க வீட்டுக்கு எல்லாத்துக்கும் தெரியுமா நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போறது? யாருக்கும் தெரியாது மேம். இது எங்க வாழ்க்கை, எங்களுக்கு முடிவெடுக்க எல்லா உரிமையும் இருக்கு.
ஸோ நானும் விஜய் கல்யாணம் பண்ணிக்க தான் போறோம்.
சரி ஓகே, இது உங்க பர்சனலாகவே இருக்கட்டும், அது உங்க ப்ராப்ளம், அதில் நான் தலையிட விரும்பல. ஆனால் என் காலேஜை பொறுத்த வரைக்கும் டிசிப்ளின் ரொம்ப முக்கியம். இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் பண்ண காரியத்துக்கு நான் என்ன உங்களுக்கு பனிஷ்மெண்ட் தரட்டும் சொல்லுங்க.
சொல்லுங்க, ரெண்டு பேரும் வாயை திறந்து சொல்லுங்கடா. ஏன் இப்படி அமைதியா நிக்கிறீங்க?
மேம் அதான் சொல்லிட்டேனே, இனிமே இந்த மாதிரி நடக்காது. இனிமே எங்க மேல எந்த ஒரு மார்க்கும் வராத மாதிரி நாங்கள் பார்த்துக்கிறோம். ப்ளீஸ் இந்த ஒரு டைம் மட்டும் எக்ஸ்கியூஸ் கொடுங்க, தெரியாம தப்பு பண்ணிட்டோம். பட் எதா இருந்தாலும் உங்ககிட்ட இருந்து நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை. This is the last warning. போங்க கிளாஸ்க்கு. இனிமே உங்க மேல எந்த ஒரு ரிமார்க்கும் வரக்கூடாது. அண்டர்ஸ்டாண்ட்?
சாரி சார், இனிமே வராத மாதிரி நாங்கள் நடந்துக்குவோம்.
ஆமாம் சார், மன்னிச்சிடுங்க.
சரி, கிளாஸ்க்கு போங்க.
Sorry ma'am.
Sorry ma'am. போங்கன்னு சொன்னேன்.
கண்மணி வா போலாம்.
ஆ சரி விஜய்.
ஸ்வேதா, ரெண்டு பேர்த்தையும் வார்ன் பண்ணி விடுமா, இதுதான் லாஸ்ட் வார்னிங். இப்படி பண்ணுவான்னு நான் நினச்சி கூட பார்க்கல. நான் பார்த்தது வேற யாராவது பார்த்தது என்ன நினைப்பாங்க நம்ம காலேஜை பத்தி. ரெண்டு பேரும் அப்படி கட்டி பிடிச்சிட்டு நிக்கிறாங்க. ச்சே, எனக்கு அசிங்கமா இருக்கு சொல்ல.
சாரி சார், ரெண்டு பேரும் நல்லா தான் இருந்தாங்க. என்னன்னு தெரியல இப்படி பிஹேவ் பண்றாங்க. நான் பாத்துக்கிறேன் சார்.
என்ன ஸ்வேதா, அவன் ஏதோ கல்யாணம் அது இதுன்னு சொல்றான், ஏதாவது ப்ராப்ளம் தான் என்ன பண்றது?
சார், நம்ம காலேஜில் நடந்ததான் நம்ம எதுனாலும் கேட்க முடியும். வெளியே பண்றதுக்கு நாம என்ன சார் பண்ண முடியும்? அவங்க மேஜர், நாம இதில் தலையிட முடியாது சார். நம்ம சைடு ஏதாவது ப்ராப்ளம்னா வேணா நம்ம பேச முடியும். இந்த விஷயத்துக்குலாம் நம்ம என்ன சார் பேச முடியும் சொல்லுங்க.
அதுவும் சரிதாம்மா. சரி, எதுனாலும் பிரச்சனை வந்தால் தான் பார்த்துக்க முடியும், விடுங்க. பட் ஒன்று, இனிமே மூஞ்சில முடிச்சிட வேண்டாம்னு சொல்லு.
சரி சார், நான் பாத்துக்கிறேன்.
சரிம்மா, நீ கிளாஸுக்கு போ, உனக்கும் வேற டைம் வேஸ்ட் ஆகுது.
ஆ சரிங்க சார். என்ன ஆச்சு இந்த ரெண்டு பேருக்கும்? நல்லா தானே படிச்சுக்கிட்டு நல்லா தானே இருந்தாங்க, திடீர்னு என்ன லவ்வோ? ச்சே, இந்த காலத்து பசங்களை நம்பருக்குள்ள, இந்த வயசு பசங்களை நம்பருக்குள்ள எல்லாம் காதல் கத்திரிக்கான்னு தெரியுதுங்க. என்னமோ பண்ணட்டும். நான் கூட நல்ல பசங்கன்னு நினச்சேன். ச்சே, என் நம்பிக்கையை கெடுத்துட்டாங்களே. எப்படி நினச்சிட்டு இருந்தேன் உங்களை. என்னமோ நடக்கிறது நடக்கட்டும், நாம கையில் எதுவும் இல்லை. பாவ துளசி, அம்மா அம்மானு என் கால கலைய சுற்றி வருவா. இன்னைக்கு என் புள்ள என்ன பண்ணுறா, சாப்பிட்டானா பிள்ளையா, ஒன்றுமே தெரியலையே. எம்மாடி துளசி, நீ எப்படிம்மா இருக்க? நல்லா இருக்கியா? உன்னை பார்க்க முடியாத பாவி ஆயிட்டேன். என்னதான் கோவம் இருந்தாலும் நீ என் புள்ள இல்லையா? பெத்த பாசம் இல்லைன்னு ஆயிரப்போது. உன்னை வந்து பார்க்கணுன்னு தான் மனசு துடிக்குது. ஆனால் அகிலனுக்கு தெரிஞ்சா என்ன கொன்னே போட்டுருவான். என்ன பண்ணுறது எனக்கு ஒன்றுமே தெரியலையே. நீ பண்ணது தப்புனா அவனும் ஒரு தாலியை கட்டி ஒரு பிள்ளைய தான் கூட்டிகிட்டு வந்திருக்கான். அவன் பண்ணது தப்பு தான். யார் பக்கம் நிற்கிறது, யாரை குத்தம் சொல்றது எனக்கு ஒன்றுமே தெரியலையே.
நான் தான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேனா? ஏன் இப்படியெல்லாம் எனக்கு தோணுதுன்னு கூட தெரியலம்மா. அட அத்தை இங்கே தான் உட்காந்துட்டு இருக்காங்க. என்ன முகம்லாம் அழுத மாதிரி இருக்கு. ஒருவேளை அவங்க பொண்ணை நினைச்சு அழுகுறாங்களோ? இருக்கும், தனியாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்கன்னா அவங்க பொண்ணை நினச்சிதான் ஏதோ ஃபீல் பண்ணி அழுகுறாங்க போல. பாவம், அந்த பொண்ணு இப்போ கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டான்ல, அவங்களுக்கு வருத்தமாக தானே இருக்கும். இந்த அம்மா அப்பா எப்படி இந்த அம்மா மேலே கோவப்படுறாங்க, அந்த மாதிரி இவங்களுக்கு ஒரு கோபமும் வருத்தமும் இருக்கும்ல. ச்சே, அதனால தான் தனியாக உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க போல. சரி, ஏதாவது போய் பேசி பார்ப்போம். சரி, அவனை நினச்சி புலம்பி என்ன ஆக போகுது, நாம போய் வேலையை பார்ப்போம். அவனுக்கு வேற சாப்பாடு கொடுக்க போகணும், போய் கொடுத்துட்டு வருவோம். அவந்திகா அத்தை, நான் அவருக்கு சாப்பாடு எடுத்து தான் வச்சிருக்கேன், கொடுக்க தான் கிளம்பிட்டேன் அத்தை. சரி, உங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன். என்ன அத்தை தனியாக வந்து உக்காந்துட்டு இருக்கீங்க வீட்டுக்கு பின்னாடி? இவகிட்ட எதுக்காக இதே சொல்லி புலம்பணும்? பாவம், இவளே நம்ம வீட்டில் வந்து கஷ்டப்படுறா, இதுல இதையும் வேற சொல்லணுமா? என்ன அத்தை எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க? ஒன்றும் இல்லை, அகிலன் தான் சாப்பாடு எடுத்து வச்சியா? ஆமாத்த, வயக்காட்டில் தான் இருப்பாரு. நான் போய் கொடுத்துட்டு வரட்டுமா, இல்லை நீங்க போறீங்களா? சின்னஞ்சிருச்சுங்க, பேசவே மாட்டேங்குதுங்க. நாம எதுக்கு குறுக்கால போகணும், அதுங்களே அனுப்பி விடுவோம். அப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா பேசி பழகுங்க. என்ன அத்தா எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க, தயங்கி தயங்கி நிக்கிறீங்க? ஒன்றும் இல்லைம்மா. சரி, நீ போய் அவனுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வா, பார்த்து போ. சரிங்க அத்தா, நான் ஒன்று சொன்னா தப்பா எடுத்துக்க மாட்டீங்களே? என்னம்மா சொல்லு எதுனாலும். உங்க பொண்ணை நினைச்சு நீங்க வருத்தப்படுறீங்கன்னு நல்லாவே தெரியுது அத்தை. நீங்க வெளியே சொல்லனாலும் உங்க முகத்தை பார்த்தாலே தெரியுது. ஒரு பொண்ணா இருந்து இதை கூட என்னால புரிஞ்சுக்க முடியாதா? அவர் ஆம்பளை, அவருக்கு இதெல்லாம் சரியா புரிய மாட்டேங்குது. புரிஞ்சு பாரு அத்தை, கவலைப்படாதீங்க. கண்டிப்பா உங்க பொண்ணு நல்லா இருப்பா, என்ன நம்புங்க. என்னைய நீங்க நல்லா பாத்துக்கிறீங்க, உங்க பொண்ணோட வாழ்க்கை நல்லா இருக்கத்த. நான் ஏதாவது தப்பா பேசியிருந்தா மன்னிச்சிருங்க அத்தை. என் பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டு போன இடம் நல்ல இடமா கெட்ட இடமா எனக்கு தெரியலம்மா. அவளை எப்படி பார்த்துப்பாங்கன்னு கூட எனக்கு தெரியல. ஆனா நீ சாமி மாதிரி வந்து ஒரு நல்ல வார்த்தை சொல்லியிருக்க. உன் வார்த்தையை நான் நம்புறேன். நீ பத்திரமா போயிட்டு வா. நடக்கிறது நடக்கட்டும். நல்லாதான் நடக்கத்த, தைரியமா இருங்க, மனசு விட்டுறாதீங்க. நான் வந்துடுறேன், சாப்பாட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டேன், நான் போய் கொடுத்துட்டு வரேன். சரிம்மா அவந்திகா, போயிட்டு வா. சின்ன பிள்ளையா இருந்தாலும் எவ்வளோ அர்த்தமா புரிஞ்சு பேசுறா. நல்ல பிள்ளையா தான் இவனும் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கான். ஆனா என்ன, அவனை காப்பாத்துறதுக்காக தாலி கட்டினேங்கிறான். ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ எந்த ஒரு வழியும் பண்ண மாட்டேங்கிறானே. அதை நினைச்சதான் வருத்தமா இருக்கு. உனக்கு நல்ல வழி காட்டணும் அந்த கடவுள். பார்க்கலாம், எனக்கு நம்பிக்கை இருக்குமா, ரெண்டு பேருமே நல்லா இருப்பீங்க. என் மக தான் என்ன பண்றாலோ, கஷ்டமா இருக்கு. கடவுளே, அவனை என் கண்ணில் காட்ட மாட்டியா?
இன்னைக்கு எல்லா நத்தையும் நாலு மணிக்குள்ள நட்டி விட்டுறணும். அப்பதான் வேலை சீக்கிரம் முடியும். வயக்காட்டுல வேலையே இப்பெல்லாம் ஆகுறது இல்ல. எங்க வேலைக்கு நான் வந்தா தானே இனிமேலாவது வரணும். அப்பதான் நாளைக்கு காசு சம்பாதிக்க முடியும். பாவம் நம்மள நம்பி இந்த அவந்திகா வேற நம்ம வீட்டுல இருக்காங்க. அவங்களுக்கும் நம்ம ஏதாவது பண்ணணும். சும்மா சுத்திட்டு இருந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது.
எப்பா வெயில நடந்து வந்தது தலை சுத்தமா இருக்கு. எப்படிதான் அவங்க வெயில வேலை செய்யறாங்களோ பாவம். பசிக்குள்ள நான் வேற இன்னைக்கு ரொம்ப லேட்டா கொண்டு வந்துட்டேன். நாளைக்கெல்லாம் சீக்கிரம் கொண்டு வந்துடணும். என்னங்க என்னங்க இங்க பாருங்க.
அட அவந்திகா சத்தமா இருக்கே. அட ஆமா அவங்களே தான். அங்கே எங்க நான் வரேன், கீழே இறங்காதீங்க.
ஆ சரிங்க, வாங்க வாங்க.
எதுக்கு இவங்க இங்க வந்தாங்க? சாப்பாட்டுக்கு நான் வீட்டுக்கே போயிருப்பேன். ஸோ அம்மா தான் அனுப்பி விட்டுருக்கோம்.
என்னங்க உங்க ட்ரெஸ் ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கு?
என்ன வித்தியாசம்? வயக்காட்டுல இறங்குறதுக்காக வேட்டி கட்டியிருக்கேன், அவ்வளவுதான்.
என்னமோ எனக்கு வித்தியாசமா தெரிஞ்சதுங்க, அதான் கேட்டேன். என்னங்க கஞ்சி கொண்டு வந்திருக்கேன், குடிக்கிறீங்களா? ஊத்தி கொடுத்துட்டு போறேன்.
நான் வீட்டுக்கே வந்துருப்பலங்க. நீங்க எங்க இந்த வெயில்ல நடந்து வந்தீங்க? வெயில் கொளுத்தி எடுக்குது.
ஐயோ அதனாலலாம் ஒண்ணும் இல்லைங்க. நீங்களே பாவம் வெயில பசியில வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க. நாங்க வீட்டுல சும்மாவே என்ன பண்ண போறேன்? சும்மா அப்படியே காத்தாட வந்த மாதிரி நல்லா தாங்க இருக்கு.
சரிங்க, அம்மா தான் கொண்டு போக சொல்லிச்சா இல்ல நீங்களே எடுத்துட்டு வந்தீங்களா?
இல்லைங்க நானே தான் எடுத்துட்டு வந்தேன். அத்தை ஏதோ வேலையா இருந்தாங்களா, சரி அவங்களே தொந்தரவு பண்ணணும் தான் நானே தூக்கொல்லியில போட்டு கொண்டு வந்துட்டேன். ம் வாங்கல, நான் உங்களுக்கு எடுத்து கொடுக்குறேன்.
இல்ல இல்ல நான் அப்புறமா தான் சாப்பிடுவேன், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு. நீங்க வீட்டுக்கு போறீங்களா?
கொஞ்ச நேரம் இங்க இருந்துட்டு போறேனே. வீட்டுல எல்லா வேலையும் முடிச்சுட்டு தாங்க வந்தேன். சும்மா காத்தாட இருக்குல்ல, வீட்டுக்குள்ள இருக்க ஒரு மாதிரியே இருக்குங்க.
சரி உங்க விருப்பம். உங்களுக்கு எதுவும் இல்லைன்னா இருங்க, நான் வேலை இருக்கு போறேன்.
ஐயோ நீங்க போங்க, நான் கொஞ்ச நேரம் இருந்துட்டு கிளம்பிடுறேன். நீங்க போய் வேலையை பாருங்க.
சரிங்க, தண்ணிக்கு எது குடிக்கிறீங்களா?
இல்லைங்க வேண்டாம் வேண்டாம், ம் நீங்க போங்க.
இந்த பக்கம் நல்லா இருக்கு, மரத்துக்கடியில் வேணா போய் நில்லுங்க.
ம் சரிங்க.
அப்புறம் என்னங்க, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு இருந்தேன்.
சொல்லுங்க, என்ன விஷயம்?
உங்க அப்பா வந்து கத்திட்டு போனதெல்லாம் நீங்க பெருசா எடுத்துக்காதீங்க, சரிங்களா? நான் இருக்கேன் உங்களுக்கு, எதுனாலும் நான் பாத்துக்குவேன். தயவு செஞ்சு கண்டத்தையும் நினைச்சு குழப்பிக்காதீங்க. ம், தைரியமா இருங்க.
சாச்சா பரவாயில்லைங்க. சொல்லப்போனா அங்க இருந்ததை விட இங்கே நான் ரொம்பவே சந்தோஷமா தான் இருக்கேன். எனக்கு அதெல்லாம் எதுவும் பிரச்சனை இல்லை. அவர் கோவத்துல கத்திட்டு இருப்பாரு. ஒரு நாள் அவரும் என்ன புரிஞ்சு பாருங்க. விடுங்க, நான் எதுவும் வருத்தப்படல. நான் வருத்தப்படுறதா நினைச்சு நீங்க எதுவும் வருத்தப்பட வேண்டாம்.
ம் சரிங்க வந்திகா. சரி நான் போய் வேலையை முடிச்சுட்டு வந்துடுறேன், அப்புறமா சாப்பிடலாம்.
சரிங்க, நீங்க போங்க. என்ன நினைச்சு கவலைப்படுறாரு? ஆனா அவங்க தங்கச்சி பத்தி ஒரு வார்த்தை பேச மாட்டேங்கிறாரு. எப்படிதான் இப்படி இருக்காரோ? இவருக்கு அவங்க தங்கச்சி பண்ணது தப்பா தான் தெரியும் போல. அதனால தான் முறுக்கிட்டு நிக்கிறாரு. சரி நேரம் பார்த்து பேசுவோம். இப்ப பேசினா பாவம் கோவப்படுவாரு. வேணாம் வேணாம், அப்புறமா பேசிக்குவோம்.